நமஸ்காரம். நாளைக்கு உத்தான ஏகாதசி, மிக முக்கியமான ஒரு ஏகாதசி தினம். இதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சாஸ்திரத்தில் நாளைக்கு தான் சாதுர்மாசியா அந்த விரதத்தை முடித்துக்கொண்டு ஸ்ரீமன் நாராயணன் துயில் எழுகிறார் அப்படின்னு. அதுவும் இல்லாமல் நாளைக்கு துளசி தினம், அதாவது ஸ்ரீமத் துளசி அம்மாவுக்கு பெருமாளுடன் திருமணம் நடந்த நாள் அப்படின்னு. அதை ஒட்டி ஒரு பதிவை பார்ப்போம். துளசி திருத்துழாய், அதை பகவான் ரொம்ப சந்தோஷமாக சூடிக்கொள்கிறார். அதனால்தான் அந்த சூடிக்கொண்ட அந்த பிரசாதத்தையும் நமக்கு கொடுத்து பகவான் சந்தோஷம் அடைகிறார். அந்த துளசியை எப்படி பறிக்க வேண்டும், எப்பொழுதெல்லாம் பறிக்கலாம், துளசி ஸ்தோத்திரம் மற்றும் அதனுடைய சில அர்த்தங்கள், இந்த 4 ஆஸ்பெக்டில் இப்போ பார்ப்போம். துளசியை பறிக்கும்போது சொல்ல வேண்டிய ஸ்தோத்திரம்: துளசம்ருத ஜன்மாசி சதாத்வம் கேசவப்பிரியே கேசவார்த்தம் லுனாமித்வாம் வரதாபவ சோபனே மோக்ஷைக ஹேதோஹோ தரணி பிரசூதே விஷ்ணோ சமஸ்தஸ்ய குரோ பிரியேதே ஆராதனார்த்தம் புருஷோத்தமஸ்ய லுனாமி பத்ரம் துளசி க்ஷமஸ்வ. துளசி அம்மாவே, உன்னுடைய பறிக்கிறேன், அதற்கு என்னை மன்னிப்பாயாக. ஆனால் நீ மிகவும் விரும்பக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனிடத்தில் உன்னை நான் சமர்ப்பிக்கப் போகிறேன் அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்லி, அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம துளசியை பறிக்க வேண்டும். அது எப்படி பறிக்கணும்னா, அந்த செடியில் 4 இலைகளுக்கு நடுவே தளிர் உள்ள துளசியை பறிக்கணும். ஒவ்வொன்றா சேகரிக்கணும், அப்படியே பிச்சிடக்கூடாது, அப்படியே மெதுவாக பறிக்க வேண்டும். எப்பப்பெல்லாம் பறிக்கக்கூடாதுன்னா, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, துவாதசி, தர்ப்பணம் செய்கிற நாள், ஸ்ராத்த தினம், யுகாதி, இந்த நாட்களிலெல்லாம் பறிக்கக்கூடாது. பகலில் மாத்தியானத்திற்கு பிறகு மற்றும் இரவு காலங்களில் துளசியை பறிக்கலாகாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் துளசியை பறிக்கும்போது நகம் படாமல் பறிக்க வேண்டும். அந்த நம்ம விரல்களுடைய நகங்கள் படாமல் பெருவிரலும் மோதிர விரலும் ஒன்று சேர்ந்து வலி இல்லாமல் பறிக்க வேண்டும். அதுதான் இந்த துளசியை பறிக்கக்கூடிய விதம், எப்பப்பொழுதெல்லாம் பறிக்கலாம் அப்படிங்கிறது. இப்போ இந்த துளசி ஸ்தோத்திரம் ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம். அந்த ஸ்தோத்திரத்தை தினம் சொல்லிட்டு வந்தா என்னென்னலாம் துளசி அம்மா கொடுப்பான்றதை அந்த ஸ்தோத்திரத்திலேயே வருது. மெதுவாக சொல்கிறேன். ஸ்ரீமத் துளசி அம்மா, திருவே கல்யாணி அம்மா, வெள்ளிக்கிழமைதன்னில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமைதன்னில் செழிக்க வந்த செந்திருவே, தாயாரே உந்தன் தாளினை நான் பணிந்தேன். பச்சை பசுமையுள்ள துளசி நமஸ்தே, பரிமளிக்கும் மூலக்கொழுந்தே நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே, அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே, ஹரியுடைய தேவி அழகி நமஸ்தே, அடைந்தார்க்கு இன்பம் அளிப்பாய் நமஸ்தே, வனமாலை என்னும் மருவே நமஸ்தே, வைகுண்ட வாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே. அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணில் மேல் நட்டு மகிழ்ந்த நல் நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து முத்துப்போல் கோலமிட்டு செங்காவி சுற்றுமிட்டு திருவிளக்கும் ஏற்றி வைத்து பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலன் என்று ரிஷிகேஷர் தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்துரைப்பாள். மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அரும்பிணியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரன் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் அளிப்பேன். கன்னிகைகள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டுவிப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். முமுட்சுக்கள் பூஜை செய்தால் மோட்ச பதம் நான் கொடுப்பேன். கோடிகாரம் பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்புக்கு பொன்னமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி கங்கை கரை தன்னிலே கிரகண புண்ணிய காலத்தில் வாலுருவி அந்தணர்க்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியம் என்று நாயகியும் சொல்லலுமே அப்படியே ஆகுமென்று திருமால் அறிக்கையிட்டார். இப்படியே அன்புடனே ஏற்றித் தொழுதவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார் பரதேவி தன்னருளால். இதுதான் இந்த ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை தினம் சேவிக்கணும். முற்றத்தில் துளசி மாடம் இருந்தால் ரொம்ப உசந்தது. தினம் அந்த துளசிக்கு காலையில் இந்த பூஜைகள் நல்ல நீர் ஊற்றணும். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இந்த துளசிக்கு வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஒரு தாம்பூலத்தில் தேங்காயும் பழங்களும் வைத்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். அதன் பிறகு கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டும். இப்படி செய்து கொண்டே வந்தோமானால் துளசி தாய் மிகவும் சந்தோஷப்படுகிறாள், பகவானும் சந்தோஷப்படுகிறான். இப்படி மிகவும் பணிவுடன் துளசியின் மேல் துளசிக்கு பூஜைகள் செய்து வந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு துளசி தேவியே சொல்கின்றார். நம்முடைய பிணிகளெல்லாம் நீங்கி ஐஸ்வர்யத்தை கொடுப்பேன், தீவினையெல்லாம் போக்கி சிறந்த பலன். தீவினைங்கிறது நம் இம்மை மறுமையில் செய்த செயல்களுக்கு உண்டான அந்த கர்ம வினைகள் அதெல்லாம் போக்கிடுவேன். போக்கின அப்புறம் சிறந்த பலனை கொடுப்பேன், அஷ்ட ஐஸ்வர்யத்தை கொடுப்பேன், தரித்திரத்தை நீக்கி செல்வம். செல்வம்ங்கிறது வெறும் பணம் இல்லாதது மட்டும் இல்லை, படிப்பில்லாதது கூட ஒரு செல்வம் இல்லாமை தான். அதெல்லாம் நீக்கி நல்ல செல்வத்தை கொடுப்பேன். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியத்தை அளிப்பேன் அப்படிங்கிறார். நல்ல கணவரை தேர்ந்தெடுத்து கொடுப்பேன், கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். இதெல்லாம் வேண்டாமா அப்படின்னா பகவானை பற்றியே நான் நினைச்சிட்டு இருக்கேன்னா அப்படிப்பட்டவர்களுக்கு மோட்ச பதத்தை கூட நான் கொடுப்பேன். இதுக்கும் மேலே என்ன சொல்றான்னா, கிரகணம் சமயத்துல தானம் செய்வது மிகவும் உத்தமம். அந்த தானத்தை கங்கை கரையில் வைத்து செய்தால் மிகவும் மிகவும் உத்தமம். அந்த தானத்தை கங்கை கரையில் வைத்து செய்யும் பொழுது அந்த 1 கோடி பசுவை கன்றுடனே தானம் செய்தால் என்ன பலன் இருக்குமோ அந்த பலனை எனக்கு பூஜை செய்தால் நான் கொடுப்பேனுங்கிறார் துளசிமா. எனவே அப்படி அந்த துளசி அம்மாள் சொன்ன உடனே பகவானான நாராயணன் ஆம் ஆம் அப்படின்னு ஒரு அறிக்கை எடுக்கிறார்.
இந்த மாதிரி துளசியின் மேல் பூஜை செய்தவர்கள், துளசி பூஜை செய்தவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார். பரதேவி தன் துளசியின் அருளால் அற்புதமாக வாழ்வார்கள் அப்படின்னு பகவானே சொல்கின்றார். எனவே துளசி பூஜையை தினமும் காலையில் இதை ஒரு கிரமமாக செய்ய வேண்டும். துளசி அம்மாவின் அருள் நிச்சயமாக எல்லோருக்கும் கிடைக்கும். நாளைக்கு துளசி விவாக தினம், உத்தான ஏகாதசி. அன்றைய தினம் துளசி அம்மாவிற்குண்டான அந்த பூஜைகளை செய்து பகவானுக்கு துளசியை அணிவித்து அந்த பகவான் சந்தோஷம், துளசி அம்மாவும் சந்தோஷம் படும் வகையிலே நடந்து கொண்டு தினமும் துளசி பூஜையை செய்து கீர்த்தியுடன் வாழ்வோமாக. நமஸ்காரம்.